இன்றைய வேத வசனம் யோவான் எட்டு பனிரெண்டு. நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஆமேன். நம் கிறிஸ்துவே மெய்யான ஒளி. எனவே அவரை பின்பற்றினால் ஜீவ ஒளியை அடையலாம். அன்றியும் நம் கிறிஸ்து வார்த்தையாக இருக்கிறார். எனவே அவரை பின்பற்றுகிறவர்கள் அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் இருள் நீக்கும் ஜீவ ஒளியாக நம் கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்வார். இப்படி ஜீவ ஒளியாக நம் கிறிஸ்து நமக்குள் இருந்தால் பாவம், மரணம் எனும் அந்தகார இருள் நம்மை விட்டு அகன்றுவிடும். எங்களுக்குள்ளாய் இருக்கும் அந்தகார இருளை நீக்கும் ஜீவ ஒளியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.